தங்க நகைய விட ஐயோ நான் கும்பிடுற கடவுளை விட எங்க அண்ணன் தாங்க எனக்கு வசதி என்ன விடுவா சொல்லு என்ன விடுவா அண்ண வசதி சொல்லு தயவுசெய்து அந்த கேள்வி மட்டும் கேட்காதீங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது நான் உன் அண்ணன் வசதியா சொல்லு சொல்லுத்தப்பறம் கூடவே இருந்து எனக்கு தெரியும் நீ சும்மா தானே சொன்ன உன் அண்ணனை விட நான் தான உத்தி நீங்களே போனதுக்கு அப்புறம் நீங்க போட்ட மோதிர எனக்கு எதுக்கு ராஜேஸ்வரி இந்த மோதிரத்தை உங்ககிட்ட பிரிக்க முடியல ஏங்க இந்த மோதிரம் போட்டு ஆறு மாசம் தானே ஆச்சு அதுக்குள்ள இதை பிரிக்க முடியலையே எங்க அண்ணன் பதினாறு வருஷமா வளர்த்த உடம்பு கைது என்ன எங்க அண்ணன் கிட்ட இந்த பிரிக்க முடியுமா

பார்வதி இந்த குழந்தை கொஞ்சம் பால் கூட கிரிக்கட்ச அறிவில்லாம தூக்கிட்டு வந்துட்டான நீ வேற யாரு பத்த பிள்ளையோ என்ன ஜாதியோ சீப்பா வடிவேலு வடிவேலு இந்த குழந்தைய வீட்டுக்கு தூக்கிட்டு போய் கொஞ்சம் பால் கொடுத்து கூட்டுவாயே வேற வேலையில வாழ்ந்துட்டா ஐயா

ஆமா தாத்தா எனக்கும் அப்பா அம்மா இல்ல அதுக்கும் அப்பா அம்மா இல்ல அதுவும் அதுக்கு நான் எனக்கு அதுதான் காப்பாத்துவ உனக்கே முதலாளி காலையில திங்கிறதுக்கு ரெண்டு இட்லி தான் கொடுப்பான் பாலா வாங்கிக்கிறேன் உனக்கு ஆத்தா எங்கயோ அப்ப எங்கயோ அண்ணன் இங்க இருக்கு அம்மா பாப்பாக்கு அது ராஜேஸ்வரி அம்மா தாத்தா எங்க அம்மா பேருவீங்க நான் போறபோதே செத்து போச்சு எங்க அம்மான்னா எனக்கு ரொம்ப ஆசை தாத்தா ராஜேஸ்வரி ராஜேஸ்வரி ராஜேஸ்வரி

ரெண்டு பேரும் இராஜரி சத்தியமா நான் உன்னதவரை யாரையும் நினைச்சு கூட பாத்து அப்ப இது என்ன லெட்டர் வாங்கி படிய

ము నిశ్చయార్థ్ కురి మనమ రాజేశ్వరి మనమగల్ బంత్

மாடசாமி நல்லா உடம்ப பாத்துக்க நல்ல பேரோட வரணும் சீலா உதீனா அக்கூறு டேய் நம்ம பாசிய தாத்தா கிட்ட என்ன சொல்லு? நாங்க என்ன தErrorKind ஒருカリカリட மாட்டான் டேய் பنده பாத்து பாத்துக்க சரிங்க அப்புறம் நான் ஊர்ல இல்லைன்னு நினைச்சு யாராச்சும் புதுசா தேடி கண்டுபிடிச்சு பிட்டிங் மேல பாக்கப் போய்டாத அண்ணா அது தண்ச்சிக்க மாட்டேனானே அதுக்கு இருபால் இந்த ஊர்ல யாருப்பா குஜிலி கும்பா போச்ச பே உனக்கு இந்த பேர் கரெக்டியா சும்மாரியா முட்ட பூச்சி கொண்டு என் பேரு மாடசாமியா மாடசாமியா இதுக்கு அந்த பேரே நல்லா இருக்கியா வந்த விஷயத்த சொல்லுங்க கொஞ்சம் தனியா பேசணும் பரவாயில்ல இங்கேயே சொல்லுங்க பின்னால ஒரே கூட்டமா இதோ இருக்கான முழு செவிடு எது சொன்னாலும் காதல கேட்காது இவன் ஊமை சொல்றத வெளியே சொல்ல தெரியாது இவன் கண்ணு தெரியாதவன் என்ன சிக்கல் வந்தாலும் அடையாளம் காட்டி உங்களை வெளியே சொல்ல முடியாது அதனால ரகசியத்தை தாராளமா இங்கேயே சொல்லலாம் எங்க ஊருக்கு வந்துட்டு எங்க நக்கல் பண்றீங்களா வந்த சொல்லியா வந்துங்க எங்க கிட்ட ஒரு புட்டி இருக்குது அதை கேட்க முடியல என்ன காட்ராஜி பட்டியா எندுகள் பொடி இல்ல தம்பி ரொம்ப பழசு பூமிக்குள்ள இருந்து தோண்டி எடுத்தது எந்த பொட்டே அந்த அண்ணா எங்க அண்ணா கையை வச்சானா வாய போள அந்த அதுக்கு மாட சாமியை தேடி வந்திருக்கோம் ஒண்டியே தரக எவ்வளவு குடிப்பீங்க எவ்வளவு வேணும் பாட்டி வகையா மாட்டி ஒரு 500 ரூபாய் போட்டு தாக்கலாமா பூமியෙන් சொல்றது கரெக்டா அண்ணா

மாப்பி நான் சொல்றத தயவு செஞ்சு கேளுங்க மாப்பிள்ள நீங்க போகாதீங்க மாப்பிள்ள யாருங்க மாப்பிள்ள நீங்கதான் என் என்ன சொல்றீங்க என் பொண்ணு சொல்லிடுச்சீங்க நீங்க எங்கேயும் போக கூடாதுன்னு யாருக்கு உங்க பொண்ணு உங்களை கட்டிக்க சார் மாப்பிளும் போய் சொல்ற சார் நான் பார்த்ததே இல்ல சார் மாப்பிள சில விஷயங்கள் எல்லாம் வெளிப்படையா சொல்ல முடியாது உங்களை கையெழுத்து கும்பிட்டு கேட்கிறேன் தயவு செஞ்சு நீங்க போகாதீங்க மாப்பிள சார் நாள் லூஸ் போடுது சார் வண்டி இருக்கு மாப்பிளங்க மாப்பிள போகாதீங்க என்ன நடக்க போகுதோ A